டைம் வந்துட்டாலே வந்து பொண்ணுங்களை அது ஏதோ பெரிய தீண்டவே கூடாது, ஒரு ஆள் மாதிரி வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. ஒரு மூலையில் வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க, ஒரு பாத்திரத்தை கொடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. ஒரு நீ ஒரு பிளேட் வச்சு ஒரு பாய் வச்சு ஒரு மூலையில் இரு, வீட்டு உள்ளார வராத, பூஜை பொருள் எதுவும் தொடாத. ஆக்சுவலி இதில் இருக்க உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Divya. Welcome to Saipallavi Vlogs Tamil. இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைம், மாதவிடாய் டைம் சொல்லு, மாதத்தில் 3 நாள், அந்த நாட்களை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பீரியட்ஸ் டைம் வந்துட்டாலே வந்து பொண்ணுங்களை அது ஏதோ பெரிய தீண்டவே கூடாது, ஒரு ஆளை மாதிரி வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. ஒரு மூலையில் வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க, ஒரு பாத்திரத்தை கொடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. ஒரு நீ ஒரு பிளேட் வச்சு ஒரு பாய் வச்சு ஒரு மூலையில் இரு, வீட்டு உள்ளார வராத, பூஜை பொருள் எதுவும் தொடாத, வெளியில் ஆளுங்க வெளியில் வீட்டிலேருந்து ஆம்பளைங்க வெளியில் போகிறப்ப அவங்க முகத்தில் முழிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இது எதுக்காக ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாராவது யோசிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யாரா பெரியவங்ககிட்ட யாரும் கேட்கறது இல்லை, அவங்களும் இது ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்றது யோசிக்கிறது இல்லை. ஆக்சுவலி இதில் இருக்க உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த கடவுளுமே வந்துட்டு நீ வந்து இந்த டைமில் மாதத்தில் 3 நாள் வந்துட்டு ஸோ அதனால் வந்து நீ என்கிட்ட வரக்கூடாது, நீ வந்து எனக்கு எந்த பூஜை புனஸ்காரமும் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து எந்த கடவுளும் சொல்லலைங்க. நான் இது வந்து யாரையும் வந்து சொல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா? ஸோ என்னோட தனிப்பட்ட கருத்து இதில் நான் வந்து சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எந்த சாமியும் வந்து சொல்ல கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இப்போ நம்ம சொன்னால் ஏற்றுப்பாங்களா? நம்ம சொன்ன கடவுள் பேரில் சொன்னால் மட்டும்தான் நம்ம மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து அந்த மாதவிடாய் டைமில் அந்த 3 நாள் வந்து அனுபவிக்கிற வலி வந்து ரொம்ப அதிகங்க. உடம்பளவுலையும் சரி மனசளவுலையும் சரி, எல்லோரும் நம்ம எல்லாருமே பொண்ணுங்க. ஸோ அந்த நேரத்தில் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு அவங்கள இன்னும் மேலும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்க அந்த ஒரு 3 நாளாவது ஓய்வு எடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே கோயில் கோலாங்கன்னு அலைஞ்சா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அது மேலே சிரமத்தை கொடுக்கும், நிறைய கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க, அலைச்சல் ஜாஸ்தி வந்துட்டு. அதனால் வந்து இப்போ தான் அந்த ஒரு 3 நாளாக அதை ஓய்வு எடுக்கட்டும் அப்படின்றதுக்காக வந்து பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லி வச்சுது. இப்படி சாமி பேரை சொன்னால் தான் பயபக்தியோடு இருப்போம், அப்போ தான் அவங்க ஒரு 3 நாள் அவங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்றது அந்த காலத்தில் பெரியவங்க ஒரு காரணத்தோடு சொல்லி வச்சு. இது அப்படியே மருவி மருவி என்ன ஆயிடுச்சுன்னா, நீ வந்து மாதத்தில் 3 நாள் வந்து ஒதுங்கிட்ட, அது ஒரு பெரிய தீட்டு, நீ வீட்டு உள்ளாரெலாம் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி தள்ளி வைக்கிறாங்க. இதை வந்து இன்னும் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆண்கள் புரிஞ்சுக்கலாம் கூட பரவாயில்ல, ஒரு பொண்ணாக இருந்து நம்மளே பொண்ணாக வந்து பொண்ணுக்கு எதிரியாக இருக்கிறோம். ஒரு பொண்ணு பொண்ணுக்கு எதிரியாக மாதிரி நம்மளே பொண்ணு பொண்ணு எதிரியாக இருக்கிறோம். நம்மளோட அம்மாங்களும் சரி, நம்மளோட மாமியாருங்களும் சரி, நம்மளோட வயசை கடந்து தான் வந்திருப்பாங்க, அவங்களோட இளம் வயதை கடந்து தான் வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்மளுக்கு ஏற்படுற அந்த 3 நாட்களில் வர வழி எல்லாமே வந்து அவங்களும் கடந்து தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கே இது புரிய மாட்டேங்குது அப்படி தான் தெரியல. முன்னாடியே மாமியார் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, நீ வந்து வீட்டுக்குள்ளாரெல்லாம் வந்துடாத, நீ அங்கேயே மூலையில் இரு அப்படிலாம் சொல்லிட்டு, நல்லா நல்லது எப்படி ஒதுங்கி இருக்கிற பாரு வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போலாம் வந்து அம்மாங்களே பொண்ணுங்களை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடி இது நல்ல நல்ல ஒரு சாமி கும்பிட முடியுதா, ஏன் இப்படி என்ன? அதெல்லாம் வந்து ஒரு நேச்சுரல் அங்கே. அவங்க உடம்புல ஏற்படுற சில மாற்றங்கள் அது மாதம் மாதம் அப்படியே சைக்கிளிங்காக வர்றது தான். இது வந்து அவங்களாம் ஒன்றும் ஏற்படுத்திக்கிறது ஒன்றும் கிடையாது. அவங்க கையில் என்ன இருக்குது சொல்லுங்கள். இதுக்கு வந்து ஏதோ அவங்களே ஏதோ பண்ணிட்டா மாதிரி அவங்கள ஒரு மாதிரி எரிஞ்சு விடுறது, திட்டுறது. அதாவது கடவுள்கிட்ட நம்ம எல்லாரும் போனால் என்ன வேண்டிக்கிறோம் சொல்லுங்களேன்? என் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும், யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படி சொல்லி தானே வேண்டோம். அந்த கடவுளும் வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்குன்னு தான் நினைக்குவாங்க, நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் தான் நினைக்குவாங்க. இப்படி வந்து வீட்டில் இருக்க மருமகளையோ பொண்ணையோ நீங்கள் மூஞ்ச காட்டிட்டு என்னடி நல்ல நல்லது இப்படி ஒதுங்கி நிற்கிற, இப்படி தலை குத்தின்னு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மூஞ்ச காட்டிட்டு அந்த பொண்ணு ஒரு மூலையில் உட்கார வச்சுட்டு நீங்கள் போயிட்டு சாமிக்கு எல்லாம் பூஜைலாம் செஞ்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தால் சாமி அதை ஏற்றுக்குமா? சந்தோஷப்படுமா? ஓகே எனக்காக உன் பொண்ணு ஒதுக்கி வச்சுட்டு வந்துட்டேன் அப்படி சொல்லிட்டு ஏற்றுக்குமா? சந்தோஷப்படுமா? அப்படிலாம் இல்லைங்க. எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும். சாமி பொறுத்து நம்ம எப்படி எல்லாரும் வீட்டில் வேண்டிக்கோ அதே மாதிரி தான் சாமிக்குமே இல்லையா? சாமி நம்புறவங்களுக்கு சாமி இருக்குது, சாமி நம்பாதவங்களுக்கு சாமி இல்லை. நான் எந்த சாமியும் குறை சொல்லணும்னா சொல்லலை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பெண் சாமிகள் இருக்குது இல்லையா? துர்கை அம்மா, கருமாரி அம்மா, நாகம்மா, முப்பாத்தம்மா அப்படி சொல்லிட்டு ஏகப்பட்ட பெண் சாமிகள் இருக்கிறாங்க. அவங்களும் நம்மளை வேறு பெண்ணு தானே, நம்மளுக்கு வேறு எல்லா இதுவுமே அவங்களுக்கு வந்து இருக்கும் இல்லையா? அப்போ அந்த சாமி நம்ம கும்பிடா இருந்துடல, அந்த சாமி வந்து இத்தனை நாள் என்ன இந்த 3 நாள் தடுக்க நான் வந்து இது வந்து பெரிய பிரச்சனையாகணும் அப்படிலாம் சொல்லலை. இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து, சரிங்களா? அது மாதிரி எந்த சாமி வந்து சொல்ல கிடையாதுங்க. நீ வந்து இந்த டைம் எனக்கு கிட்டே வரக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு சொல்ல கிடையாது. பொண்ணுங்களுக்கு அந்த ஒரு 3 நாள் வந்து ரெஸ்ட்டு தேவை அப்படின்றதுக்காக வந்து பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லி வச்சது தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம்லாம் நான்வெஜ் கறிமீன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது எதுக்கு சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? நம்ம ஆளுங்க வந்து சாதாரண ஏதோ ஒரு மனுஷன் நீங்களும் நானும் போயிட்டு இது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சில காரணங்களாக நீங்கள் இதை சாப்பிடக்கூடாது சொன்னால் சாப்பிடாம இருப்பாங்களா? வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடாம இருங்கன்னு சொன்னாலே கேட்க மாட்டேன். வாரத்தில் 7 நாளும் கறிமீன் வேணுன்றாங்க. அப்படிங்கும்போது ஒரு சாமி பேரை சொன்னால் ஒரு பயம் வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து இந்த மாதம் வந்து சாமிக்கான மாதம், ஸோ இந்த மாதம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லி வச்சாங்க. ஆக்சுவலி அதோட உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனுஷங்க எப்படியோ இருந்துடுறாங்க. இந்த ஆடு மாடுக்கெலாம் வந்துட்டு ஒரு காலம் இருக்கும் இல்லையா, ஒரு சீசன் இருக்கும், அதோட இன விருத்தி பண்ணுறது. அதை மாதிரி வந்துட்டு இந்த கடல் வாழ் உயிரினங்களுக்கு இதுங்களுக்கெல்லாம் வந்துட்டு அது ஒரு சீசன், அந்த மாதம் வந்து அதோட இன விருத்தி பண்ணுறதுக்கு அதுக்கான ஒரு மாதம் அது வந்துட்டு. ஸோ அந்த டைமில் போய்ட்டு நம்ம அதுங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுங்களை பிடிச்சி சாப்பிட்டோம்னா அப்போ அதுங்களை இது அழிஞ்சு போயிடும் இல்லையா? ஸோ அதுக்காக அப்படி சொல்லி வச்சாதான் வந்து மக்கள் வந்து அந்த ஒரு மாதம் வந்து இருப்பாங்க அப்படின்றதுக்காக சொல்லி வச்சுதான் வந்து புரட்டாசி மாதம். ஆனால் எல்லாரும் அதை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு ஐயோ இந்த மாதம் இந்த சாமிக்கான மாதம், இந்த மாதம் ஃபுல்லாக கறிமீனே தொழக்கூடாது, அப்படின்னு சொல்லிட்டு அதை பெரிய இதுவாக ஆக்கிட்டோம். விரதம் இருக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும். சப்போஸ் வீட்டில் யாராவது தெரியாமல் சாப்பிடுவாங்க, அவங்கள போட்டு திட்டுறது, வடிகிறது. யாரோ வீட்டாவது போனோம், ஐயோ உங்கள் வீட்டில் இந்த மாதத்துக்கு நான்வெஜ் சாப்பிட்டீங்க, நாங்கள் அந்த மாதம் விரதம் இருக்கிறோம், தெரியாமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தற்பெருமை பேசிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் யூடியூப்பில் தான். அந்த அம்மா வந்து சாமியோட பெருமைகளை சொல்லி பாட்டு பாடுறவங்க. நல்ல மங்களகரம் மஞ்சள் பூசி நல்லா மங்களகரமாக இருப்பாங்க. நல்லா குங்குமம் நெத்தி நிறைய குங்குமம் வச்சுட்டு அவங்களுக்கு அந்த மாதத்தில் அந்த 3 நாள் வந்துடுச்சு. அவங்களால வந்துட்டு அந்த சாமிக்கு வந்துட்டு போய் அவங்களோட பெருமை பக்தி பாடல்கள் எதுவும் பாட முடியல. அவங்க வந்து மனசால ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க, என்ன கடவுளே என்னை இப்படி ஒதுக்கி வச்சுட்டேன், அவங்ககிட்ட வந்து என்னால் எதுவுமே பாட முடியலையே, உன்னை பற்றி எதுவும் என்னால் சொல்ல முடியலையே, எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமையை கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு அவங்க அந்த அம்மா பாடுற பாட்டெல்லாம் ரசிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அதில் ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஒரு கிஃப்ட்டு பாக்ஸ் எடுத்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. மேடம் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும், உங்களோட பேச்செல்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன் சொல்லிட்டு சரி அவங்க பேசி அனுப்பிச்சு அப்புறம் அந்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்க அப்படியே சந்தோஷத்தில் அவங்க பூரிச்சு போயிட்டாங்களா, அந்த அளவுக்கு சந்தோஷம் அந்த ஃபோட்டோஸ் பார்த்தோன்னே. அந்த ஃபோட்டோஸ் என்ன இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? எந்த கடவுளுக்காக அவங்க எதுவும் செய்ய முடியல, இந்த முன்னால் ஒதுங்கி நின்றுட்டுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்களோ அந்த கடவுளே அவங்க கையில் வந்திருக்கிறாரா. அதாவது கடவுள் வந்துட்டு நீ ஏன் ஒதுங்கி இருக்கிற, நானே உன்னை தேடி வந்துட்டேன் பாரு, நீ ஏன் கவலைப்படுற, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு வந்து அவங்க எதிரில் சொன்ன மாதிரி இருந்ததான். அவங்க அதை சொல்லி அவ்வளோ பெருமைப்பட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து ஆண்கள் கூட மாறிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசனாக அதே மாதிரி ஒரு ஷோவில் தான் பார்த்தேன், ஒரு தனியார் சேனலில் தான் பார்த்தேன். ஒரு மாமனார் மருமகள் வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வீட்டில் ஏதோ பூஜைலாம் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க மருமகள் தாங்கி தாங்கி நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் என்னம்மா என்னம்மான்னு கேட்டால் அவங்க அப்புறம் அவர் புரிஞ்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ வந்து சாமி கும்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து ரொம்ப சாரி அந்த சிஸ்டர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அப்பாவாக இருந்தால் கூட வந்து எனக்கு இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல, ஆனால் என்னோடய மாமனார் வந்துட்டு என்னோடய சுச்சுவேஷன் புரிஞ்சு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வாடா வந்து சாமி கும்பிடுமா அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க அப்படி சொல்லிட்டு அது மாதிரி காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருதுங்க. நம்ம வந்து பொண்ணுங்க மட்டும்தான் வந்து ஒன்று புரிஞ்சுக்காம பொண்ணுங்களே பொண்ணுங்க ஒதுக்கி, மாமியாரோ இல்லை அம்மாவோ பொண்ணுங்களை எல்லோரும் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறோம், மருமகளை எல்லோரும் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறோம். காலம் மாறிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறோம், நெய்யில் வந்து நிறைய பிரசாதம் பண்ணுறோம், பால் அபிஷேகம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், சரிங்களா? அதுவுமே வந்து மாட்டிலேருந்து தான் கிடைக்குது. அதேமாதிரி நிறைய பேர் கறி மீன் சாப்பிட்டு சாமிக்கிட்ட போகக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படிலாம் எந்த சாமியும் சொல்லவும் கிடையாது. அதாவது சாமின்றது உண்மைங்க, 100% சாமின்றது உண்மை. நம்புறவங்களுக்கு சாமி இல்லை, நம்பாதவங்களுக்கு சாமி இல்லை, சரியா?
சாமி வந்து எப்பவுமே இருக்குது. அதாவது சாமின்றது உண்மை. சாமி பேரை சொல்லிட்டு சில மனுஷங்க இருக்காங்க பாரு, அவங்க வந்து உருவாக்கி வைக்கிற பிம்பங்கள் தான் இது எல்லாமே வந்துட்டு. ஸோ வந்து இந்த கொஞ்சமாவது காலம் மாறுது, நீங்களும் கொஞ்சம் மாறிக்கோங்க. அதே மூட நம்பிக்கையோடு அப்படியே போயிட்டுருக்காதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க என்னோட தனிப்பட்ட கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுதந்திரம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி என்னோட முழுக்க முழுக்க தனிப்பட்ட கருத்து இது. மற்ற யாரோட கருத்தும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற எதுவும் நான் தப்புன்னு நான் சொல்ல வர கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you.